நீ நம்பும் மனிதர் கைவிடலாம், ஆனால் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ நம்பும் மனிதர் கைவிடலாம், ஆனால் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். கலங்காதே என் மகனே, கண்மணி போல் உன்னை காத்திடுவேன். கலங்காதே என் மகளே, கண்மணி போல் உன்னை காத்திடுவேன். உனக்கு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் மகளே. இந்த நானே என்று சொல்லுகின்ற வேளையிலே இந்த யோவான் எழுதின சுவிசேஷத்திலே விசேஷித்த வண்ணமாக நான், நான், நான் என்கிற காரியங்கள் வந்திருக்கிறது. அதை நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக நான் விரும்புகிறேன். ஜீவ அப்பம் யோவான் 6ஆம் அதிகாரம் 48வது வசனத்திலே வாசிக்கிறோம். நானே இந்த உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், 9:5 இதை வாசிக்கலாம். நானே நல்ல மேய்ப்பன் 10:14 வாசிக்கிறோம். நானே உயிர்த்தெழுதல் 11:25 வாசிக்கிறோம். நானே வழி சத்தியம் ஜீவன் 14:6 வாசிக்கிறோம். நானே வாசல் 10:7 வாசிக்கிறோம். இப்படியாக நான், நான், நான் என்கிற ஒரு வார்த்தையை ஆண்டவராகிய இயேசு பயன்படுத்துகிறார். அவர் பயன்படுத்துகிறதை போல நாமும் கூட எல்லாத்துக்கும் நானு நானு நான் சொல்றது ரொம்ப சந்தோஷங்க. அது மாதிரி சொல்றவங்க வந்துட்டு ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஆமென். ஏன்னா இயேசு தான் அந்த வார்த்தையை சொன்னாரு. அதை போல அவர்களும் அப்படி சொல்லுகிறவர்களும் கூட யாராக மாற வேண்டும்? இயேசுவாக மாற வேண்டும். யாராக மாற வேண்டும்? இயேசுவாக மாற வேண்டும். ஐ, நான் என்றால் ஐ. இப்படி வேற காமிங்க, காமிங்க கொஞ்சம் வேற. ஐ, அந்த நான் யாராக மாறினா சி, அது அப்படியே மடிச்சீங்கன்னா கிரைஸ்ட். யாராக மாறுகிறது? கிறிஸ்துவாக மாற வேண்டும். நான் என்கிறவன், நான் என்கிறவள் தங்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்கின்ற வழியிலே அவர்கள் தங்களை தாழ்த்த ஆரம்பிக்கிறார்கள். எல்லா காரியத்திலும் ஆண்டவராகிய இயேசு தன்னை தாழ்த்தினார். ஆரம்பத்திலிருந்து அவருடைய வாழ்க்கையிலே தாழ்மை காணப்பட்டது.